ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன் எங்கள் தூத்துக்குடியில். என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. மீன் வந்து அன்னைக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ல போட்டு இருந்தாங்க, என்னாலும் போனால் வாங்கலாமான்னு. இன்னைக்கு காத்தடி நேரம், மீன் ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சுதுங்க. எனக்கே லாஸ்ட்ல இந்த மாதிரி மீன் தான் கிடைச்சது, கலப்பு மீன்ல. நிறைய பேர் சும்மா தான் போனாங்க. என்னென்ன மீன் பாருங்க, முட்டி மீன் இது, இது சோறு முட்டி, இது வெங்கட மீன், எங்கள் ஊரில் தெரவங்கன்னு சொல்லுவோம். அப்புறம் பாருங்க, இதை மூஞ்சான்னு சொன்னாங்க. கலவா மீன் மாதிரியே இருக்கு பாருங்க. இதை மூஞ்சானா புட்டு வச்சு சாப்பிடுங்க அப்படின்னாங்க. நான் வெங்கட மீன், இந்த இதெல்லாம் வெங்கட மீன். அப்புறம் சாலை, சாலை ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்கு பாருங்க. எவ்வளோ சாலை இருக்கு. அப்புறம் இது வந்து மஞ்சள் கிளி மீன்னு சொன்னாங்க. இதெல்லாம் திறவங்கண்ணே. கோல மீன் இருந்தேனே. இந்த இதெல்லாம் கோல மீன்னு சொன்னாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் இந்த மீன் பேர் என்னன்னு சொல்லுங்க. வைக்கணும் இதில் வச்சு, இந்த இதில் இப்படி வைக்கணுமா? கோல மீன் இது, இவ்வளோ கோல மீன், இதுவும் கோல மீன் தான். அப்புறம் இது பாறை மீன்க. இது வெங்கட பாறை பார்த்தீங்களா? இது இதுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்களா? இதையும் பாறை மீன்னா ஏமாந்துடாதீங்க. இதுவும் ஒரு பாறை. அப்புறம் பாருங்க, ரெண்டே ரெண்டு காரப்பூச்சி இதில் இருந்தது. செம்ம டேஸ்டாக இருக்கும் இந்த காரல் பூச்சி, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இதில் இந்த மீனை எப்படி அவிக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இவ்வளோ மீனுமே 60 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட விலை கம்மி அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.